வாங்க செல்லக்குட்டீஸ், முதல் வகுப்பு அரும்பு தமிழ் பயிற்சி புத்தகம் அலகு எண் ஐந்து கண்டுபிடி கண்டுபிடி என்ற தலைப்பில் இருக்கிற பயிற்சிகளை பார்க்கலாம். படம் பார்த்து பேசுவோம். இப்போ நம்ம ஐ, ஓ, ஓ, ஔ என்ற நான்கு உயிரெழுத்துக்களை தொடங்கக்கூடிய பெயர்களை பார்க்கலாம். ஓ ஒட்டகச்சிவிங்கி, ஐ ஐந்து, ஔ ஔடதம், ஓ ஓனான், ஓ ஓலை. அடுத்து வாங்க பார்க்கலாம். பெயரை சொல்வோம், எழுத்தை அறிவோம். இதுல வந்து பாத்தீங்கன்னா ஐ என்ற எழுத்து கொடுக்கப்பட்டிருக்கு. பெயரை சொல்லுங்க பார்க்கலாம். ஐந்து, ஐவர். இதுல வந்து ஓ என்ற உயிரெழுத்து கொடுக்கப்பட்டிருக்கு. ஒட்டகம், ஒன்பது, ஒன்று, ஒலிப்பான். ஓ என்ற உயிரெழுத்து கொடுக்கப்பட்டிருக்கு. சொல்லுங்க பார்க்கலாம், பெயரை சொல்லுங்க. ஓ ஓநாய், ஓலை, ஓடம், ஓனான். அடுத்து ஔ என்ற உயிரெழுத்துக்கு என்ன சொல்லணும்? நீங்க படம் பார்த்து பெயரை சொல்லுங்க. ஔவை, ஔடதம். Okay, good. அடுத்து என்ன கொடுக்கப்பட்டிருக்கு? படத்திற்கு உரிய முதல் எழுத்தை வட்டமிடுவேன். ஐந்து கொடுத்திருக்காங்க. ஐ இந்து ஐந்து. இங்க பாருங்க, ஐ என்ற எழுத்துக்கள் எல்லாம் நம்ம என்ன பண்ணணும்? நம்ம வட்டமிட வேண்டும். அடுத்து ஒலிபெருக்கி. இந்த படத்தினுடைய பெயர் ஒலிபெருக்கி. ஒலிபெருக்கி. ஓ ஓ ஓ என்ற எழுத்துக்களை நீங்க என்ன பண்ணணும்? வட்டமிடணும். அடுத்து பாத்தீங்கன்னா ஓனா என்ற படம் கொடுத்திருக்காங்க. ஓ நெடில் எழுத்து ஓ ஓ ஓ ஓ இந்த எழுத்துக்களை வட்டமிடணும். அடுத்த படம் வந்து என்னது? ஔவை. ஔவையை குறிக்குது. ஔ என்ற எழுத்துக்கள்லாம் எங்க இருக்கோ அதெல்லாம் வட்டமிடணும். அடுத்து பாருங்க, எழுதி பழகுவேன். ஐ என்ற வரிசையில ஓ ஓ ஔ இந்த நான்கு உயிரெழுத்துக்களை வந்து நீங்க என்ன பண்ணணும்? அழகாக எழுதி பழக வேண்டும். அடுத்து பாருங்க, சொல்லிக்கொண்டே எழுதுவேன். உயிரெழுத்துக்கள் ஆ முதல் ஔ வரை. தமிழ் எழுத்துக்கள்ல உயிரெழுத்துக்கள் அப்படின்னு தான் நீங்க தலைப்பு சொல்லணும். அ ஆ இ ஈ உ ஊ ஏ ஏ ஐ ஓ ஓ ஔ இந்த வரிசையில் அழகாக நீங்கள் எழுதிட்டீங்கன்னா இந்த ஆ முதல் ஔ வரை உள்ள உயிரெழுத்துக்களை நீங்கள் நன்றாக எழுதவும் படிக்கவும் தெரிந்து கொண்டீங்க. Okay, thank you. பக்கம் எண் பதிமூன்றுல மாத தேர்வு மந்த்லி டெஸ்ட் எழுத போறீங்க. இந்த புத்தகத்திலே நீங்கள் என்ன பண்ணணும்? விடை எழுதணும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா அட்டவணையில் கொடுக்கப்பட்டிருக்க விடைகள் எல்லாமே நீங்கள் எடுத்து எழுதணும்.
பின்வரும் வினாக்களுக்கு அட்டவணையிலிருந்து விடையளிக்க. வட்டமிட்ட எழுத்திற்கு உரிய படம் சரின்னா என்ன பண்ணணும்? டிக்கு, தவறுனா ராங் குறியிடணும். இது அப்பளம், அப்போனா ஆ இல்லையா? ஆ என்ற வட்டமிட்ட எழுத்து இதுக்கு என்ன ஆகும்? சரியாக தானே இருக்கும். இளநீர், அணில். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா படத்திற்கு உரிய எழுத்தை வட்டமிடுக. உண்டியல், ஏ, ஆலமரம் கொடுக்கப்பட்டிருக்கு. இங்கே வந்து இந்த அட்டவணையில் என்ன கொடுத்துருக்காங்க? உண்டியலுக்கு வட்டமிடணும், ஆக்கு என்ற உயிரெழுத்துக்கு வட்டமிடணும், ஏ ஏ ஏருக்கு வட்டமிடணும். அடுத்து வந்து அடிக்கோடிட்ட எழுத்துக்கள். அடிக்கோடிட்ட எழுத்துக்கள் என்னது? இ அடியில் ஒரு கோடு, ஏ என்ற உயிர் எழுத்துக்கு அடியில் ஒரு கோடு, ஊ என்ற எழுத்துக்கு அடியில் ஒரு கோடு. சரியா? இந்த படங்களில் வந்து பார்த்தீங்கன்னா ஊதல், ஊ எங்கே இருக்கு? இருக்கா? அடிக்கோடிட்ட எழுத்து இது எடுத்து எழுதணும். அடுத்தது எறும்புக்கு ஏ என்ற எழுத்து. இட்டலி, இட்டலி என்ற பெயரை வந்து தொடங்கக்கூடிய உயிரெழுத்து எது? இ. சரிங்களா? அட்டவணையில் இருந்து சொல்ல கேட்டு எழுதுக. வந்து மிஸ் வந்து டிக்டேஷன் பண்ணுவாங்க, நீங்கள் எடுத்து என்ன பண்ணணும்? அந்த லெட்டர்ஸ் என்னவோ அது எழுதணும். விடுபட்ட எழுத்துக்களை நிரப்புக. அ, ஆ, இ, ஈ, உ, ஊ, ஏ, ஏ. ஓகே, மந்த்லி டெஸ்ட் நல்லா எழுதுங்க. Thank you.